வீட்டினுள் கட்டும் குளவி கூண்டுகளை அழிக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல, கருவண்டு வரக்கூடாதுங்க. வீட்டுக்கு வந்தால் ஏதாவது ஒரு இறப்புகள் கொடுக்குங்களாமா. அந்த வீட்டில் ஒரு இறப்பு சொந்த பந்தங்களில் குடும்பங்களில் நடக்கும் அப்படின்னு ஒரு பெரியவங்க சொல்லுவாங்க. செங்குளவி வரலாங்க. செங்குளவி வீட்டுக்குள்ளே வந்து கூடு கட்டுறது நல்லதுங்க. அதனுடைய வளர்ச்சிகள் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. வீட்டினுக்குள்ளே குளவி கூடு கட்டினால் அதை அழிக்கக்கூடாதுங்களாமா. எந்த ஒரு உயிரினத்தையும் நாம் அழிக்கக்கூடாது என்பதால் தான் உயிர்களிடத்தில் அன்பு செலுத்த வேண்டும் என்பது வலியுறுத்தும் விதமாகவும் இந்த சொற்கள் இருக்குதுங்க. அதே நேரத்தில் மனிதன் வசிக்கும் வீட்டிற்குள் நாய் பூனை உள்பட மற்ற உயிரினங்களுக்கு அனுமதி இல்லைங்க என்று தான் சாஸ்திரங்கள் வலியுறுத்துகின்றன. எந்த பூஜை நிலைகள்லையும் இந்த நாய் வச்சு வளர்க்குறவங்க அந்த மாதிரி பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு சங்கட்டங்கள் இருக்குங்க. நீங்கள் அனுபவித்து பாருங்கள், தெரியும். பொதுவாக வந்து நாய் வந்து பார்த்திங்கன்னா நன்றி உள்ளதுன்றது அதெல்லாம் வேறங்க. அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு சங்கட்டங்கள் இருக்குமா, அதாவது இனங்களில் அதாவது போய் வசிக்கணுங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க இனத்தில் அவங்கவுங்க போய் வசிக்கும் போது நல்ல நிலைகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வீட்டில் ஒரு அமைதி இல்லாத நிலைகளை கொடுக்கும். இந்த நாய் பூனை வளர்க்குறவங்களாம் பாருங்கள், அந்த வீட்டில் ஏதாவது ஒரு குறைகள் இருக்குங்க. நீங்கள் அவங்க கேட்டு பாருங்கள், இல்லைங்க நாங்கள் நல்லா தான் இருக்கிறோம், ஜம்முன்னு தான் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாலுமே அவங்களுக்குள்ள ஒரு ஆழ் மனதில் ஏதாவது ஒரு குறைகள், ஏதாவது ஒரு அவங்களுக்கு ஒரு இது வேண்டுதல் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருந்துட்டு தாங்க இருக்குங்க. தெரிந்தால் தாராளமாக குலைவினை கூற்று அழித்து விடலாங்க. அதில் எந்த விதமான தவறுகளும்ன்றதும் கிடையாதுங்க. செங்குழுவி கூடு கட்டினா நல்லதுங்க, அழிக்க வேண்டாங்க. கருங்குழுவி வந்தால் வேண்டாங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.